தமிழகத்தில் தற்போது காலியாக உள்ள சத்துணவு அமைப்பாளர்களின் சமையல் உதவியாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக தமிழக அரசு தொகுப்பூதியம் அடிப்படையில் 3000 சம்பளத்திற்கு பணி நியமனம் செய்வதற்கான அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதனை எதிர்க்கும் விதமாக திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பாக டிசம்பர் 20ஆம் தேதி தற்போது வெளியிட்டுள்ள அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் எனவும், சத்துணவு ஊழியர்களின் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும், மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தினர் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ். ராசாத்தி மற்றும் சத்துணவு ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு சத்துணவு சங்கம், தமிழ்நாடு சத்துணவு சங்கம். முதல்வரே, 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 தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? புதிய நியமன ஊழியர்களை, புதிய நியமன ஊழியர்களை 3000 தொகுப்பூதியத்தில்.